Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்டிங்காக அப்படின்னா Assistant Public Prosecutor Grade two. So யார் யாரெல்லாம் வந்து லா கிராஜுவேட் இருக்கீங்களோ உங்களுக்கான ஒரு போஸ்டிங் தான் இது. So Assistant Public Prosecutor Grade two அப்படிங்கிற இதுக்கான நோட்டிஃபிகேஷனை ரெண்டாம் தேதி டிசம்பர் ரெண்டாம் தேதி டிஎன்பிஎஸ்சிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான முக்கியமான தினங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்திருக்கு அப்படின்னா ரெண்டு பன்னெண்டு டிசம்பர் இரண்டாம் தேதி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளிகேஷன் அப்படியே அப்ளிகேஷன் அப்படிங்கிறதும் ரெண்டாம் தேதி ஓப்பன் ஆயிடுச்சு. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதிமூணு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முப்பத்தி ஒன்று தான் லாஸ்ட். கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து உங்களுக்கு சாலிடாக இருக்குது. ஸோ முப்பத்தி ஒன்றாம் தேதி நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்போது நியூ இயர் வரை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதுக்கான எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அப்ளிகேஷனில் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கான கரெக்ஷன் விண்டோ எப்போ இருந்து எப்போ கொடுக்குறாங்கன்னா நாலு ஒன்று ஜனவரி நாலாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஜனவரி ஆறாம் தேதி வரை, ஜனவரி நாலுலேருந்து ஜனவரி ஆறாம் தேதி வரை உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் கரெக்ட் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் விண்டோவை கரெக்ட் பண்ணுறதுக்கான டைமிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் எக்ஸாம் வந்து மொத்தம் ரெண்டு கேட்டகரி, ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் இருக்குது, மெயின்ஸ் எக்ஸாம் இருக்குது. இதில் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எப்போ வருது அப்படின்னா அஞ்சு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது பிப்ரவரி பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் நடக்குது. காலையில் ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி, காலைல ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரை. அதுக்கப்புறம் மெயின்ஸ் எக்ஸாம் எப்போ அப்படின்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுடைய ரிசல்ட் விட்டதுக்கப்புறமா தான் மெயின்ஸ் எக்ஸாம் எப்போ அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்தவரை உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் இருக்குது, ப்ரிலிம்ஸ்க்கு அடுத்தபடியாக மெயின்ஸு, அதுக்கப்புறத்தையாக அடுத்துக்கு அடுத்து இன்டர்வியூ அப்படிங்கிற அந்த மூணு கேட்டகரி மூணு ஸ்டேஜஸில் இருக்கும். ஸோ முக்கியமாக டேட் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் எப்போ? டிசம்பர் முப்பத்தி ஒன்று, டிசம்பர் முப்பத்தி ஒன்று தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். நீங்கள் முப்பத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம், ஸோ முப்பத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் உங்கள்கிட்ட எல்லா டாக்குமெண்ட் இருக்குது, எல்லா ப்ரூஃபும் இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போவே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. லாஸ்ட் டைம் வரை வெயிட் பண்ண வேணாம். ஏன்னா லாஸ்ட் டைமில் நிறையா சர்வர் இஷ்யூ வரும், பேமெண்ட்டில் ஃபெயிலியர் வந்து ஏற்படும். அதனால் இப்போவே ஸ்டார்டிங்லேயே பண்ணி முடிச்சிருங்க. இதுதான் முக்கியமான டேட். ஸோ அப்ளிகேஷன் ரெண்டாம் தேதி வந்திருக்கு, முப்பத்தி ஒன்று டிசம்பர் வந்து லாஸ்ட் டேட். எக்ஸாம் எப்போ அப்படின்னா பதினஞ்சு ரெண்டு, ஸோ பதினஞ்சு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் ஆரம்பிக்குது. இதில் ப்ரிலிமினரியில் யார் யாரெல்லாம் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அடுத்த ரவுண்ட் மெயின்ஸு. ஸோ மெயின்ஸில் கிளியர் பண்ணுறவங்க இன்டர்வியூ போவாங்க. இன்டர்வியூலையும் ப்ரிலிம்ஸ்லையும் நீங்கள் எவ்வளோ இன்டர்வியூலையும் மெயின்ஸ்லையும் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஜாப் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போது இதை பொறுத்தவரை இதுக்கான போஸ்டிங் வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா assistant public prosecutor assistant public prosecutor grade two அப்படிங்கிறதான். இதில் மொத்தம் வந்து உங்களுக்கு அறுபத்தி ஒரு வேகன்சி. ஸோ இதுக்கான கோடு வந்து பதினேழு தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிறதான் கோடு. இதில் மொத்தம் உங்களுக்கு சிக்ஸ்டி ஒன் வேகன்சிஸ் வந்து இருக்குது. இதில் ஜென்ரல் கேட்டகரி, இதில் வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒம்பது. அதே மாதிரி ஜென்ரலில் பிஎஸ்டிஎம் இருந்தீங்க அப்படின்னா மூணு இருக்குது. தென் ஜென்ரலில் எல்டி எல்சி இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்று. ஜென்ரல் உமனுக்கு வந்து அஞ்சு வேகன்சி இருக்குது. ஜென்ரல் உமன்லேயே பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று இருக்குது. அதே மாதிரி பிசிஎம், ஸோ ஓபிசியில் பிசிஎம் இருக்குங்களா, பிசிஎம்முக்கு வந்து பத்து. அதேமாதிரி பிசிஎம்மில் ஜென்ரல் பிஎஸ்டிக்கு ரெண்டு, பிசியில் பிசிஎம் உமனுக்கு வந்து நாலு, தென் பிசிஎம்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, பிசிஎம் உமனுக்கு ஒன்று, எம்பிசிக்கு ஏழு, எம்பிசியில் பிஎஸ்டிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கு ரெண்டு, தென் எம்பிசியில் விடோக்கு வந்து ரெண்டு. ஸோ இதான் வந்து இது மொத்தம் எத்தனை வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா மொத்தம் அறுபத்தி ஓரு வேகன்சி. இதோடைய பே ஸ்கேல் அப்படிங்கிறது உங்களுக்கு லெவல் இருபத்தி ரெண்டு. இதோடைய பே ஸ்கேல் அப்படிங்கிறது உங்களுக்கு லெவல் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இதுதான் வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில். ஸோ நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்க அப்படிங்கிறத பார்த்துங்க. ஸோ இதில் மொத்தம் அறுபத்தொரு, ரொம்ப கொஞ்சம் கம்மியான குரூப் ஒன் லெவலில் தான் விட்டுருக்காங்க. ஸோ இதில் உங்கள் கேட்டகரிக்கு எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துங்க. டிஎன்பிஎஸ்சியில் என்ன டாப் என்ன டைப் ஆஃப் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணுறாங்க அதே தான். அதே மாதிரி எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு, எஸ்சியில் பிஎஸ்டிஎம்க்கு ஒன்று, எஸ்சியில் உமனுக்கு வந்து மூணு கொடுத்துருக்காங்க. தென் எஸ்சி அருந்ததியருக்கு ஒன்று, தென் எஸ்சிஏல எல்டி எல்சி அப்படிங்கிற இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயம். ஸோ இதை பொறுத்தவரை number of vacancies and distribution of notified vacancy are tentative. இதில் கொடுத்துருக்க அந்த அறுபத்தி ஒன்று அப்படிங்கிறது டென்டேட்டிவ் தான். இதில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக இந்த எக்ஸாம் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும் போது ஒரு நம்பர் கொடுப்பாங்க. பட் அடுத்தடுத்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் ப்ராசஸ் முடிகிறதுக்குள்ளே நமக்கு வேகன்சியை நிறைய இன்க்ரீஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனால் இதை பொறுத்தவரை நமக்கு டென்டேட்டிவ் வேகன்சி, இதை பொறுத்தவரை நமக்கு டென்டேட்டிவ் வேகன்சி தான். ஸோ அடுத்து வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது இதை பொறுத்தவரை ரிசர்வேஷன் சிஸ்டம் வந்து பிசிக்கு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு. நம்ம டிஎன்பிஎஸ்சியில் நார்மல் எக்ஸாம்ஸ்க்குலாம் என்ன டைப் ஆஃப் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே தான் அந்த ஜுடிஷியல் எக்ஸாமுக்கு ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் பேக்வர்ட் கிளாஸ்க்கு இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு, டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது பேக்வர்ட் கிளாஸ்க்கு. அதே மாதிரி பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லீம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா three point five, so three point five அப்படிங்கிறது பேக்வர்ட் முஸ்லீம்ஸ்க்கு. Then most backward class de notified இதுக்கெல்லாமே வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற இந்த ரிசர்வேஷன் ஸ்கீமில் தான் நமக்கு ரிசர்வேஷன் வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதை பொறுத்தவரை ஸோ இதை இந்த இதை பொறுத்தவரை ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஏஜ் லிமிட் எப்போ இருந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை ஒன்றாம் தேதியை தான் கட் ஆஃப் டேட்டாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஏஜ் கால்குலேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற இந்த டேட், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற இந்த டேட்டில் இருந்தால் நீங்கள் வந்து ஏஜ் கால்குலேட் பண்ணணும். ஸோ இதுக்கான maximum age limit, minimum age limit அப்படிங்கிறது இருபத்தி ஆறு. ஓகேங்களா? So candidate should have completed age of twenty six. நீங்கள் எந்த கேட்டகரியாக இருங்க, எஸ்சி, எஸ்டி, ஜென்ரல், பிசி, எம்பிசி இந்த மாதிரி எந்த கேட்டகிரியில் இருந்தாலும், நீங்கள் எந்த கேட்டகிரியில் இருந்தாலும் இருபத்தி ஆறு வயசு பூர்த்தியாக இருந்தால் மட்டும்தான். பதினெட்டு இருபத்தொன்று கிடையாது. நார்மலாக எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் பதினெட்டு வயசு இல்லை இருபத்தொரு வயசு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு உங்களுக்கு இருபத்தி ஆறு வயது, டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் வந்து நீங்கள் ஃபுல்ஃபில் ஆயிருக்கணும். அதே மாதிரி மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் மாறுது. ஸோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை நீங்கள் ஜென்ரல் கேட்டகிரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் முப்பத்தி ஆறு வயது வரை இருக்கணும். ஜென்ரல் கேட்டகிரி எல்லாத்தையுமே வந்து மேக்ஸிமம் வந்து முப்பத்தி ஆறு வயசு வரை இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் டிசேபிள்டாக இருக்கீங்க, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தி ஆறு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஐம்பது, டெஸ்டிடியூட் விடோ கணவரால் கைப்பட்ட கைவிடப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நோ ஏஜ் லிமிட், ஏஜ் லிமிட்டே கிடையாது. அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, எம்பிசி இந்த மாதிரியான கேட்டகரிலாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கான ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது உங்களுக்கு no no maximum age limit. So grade டூவில் நீங்கள் வந்து எஸ்சிஏஓ இல்லை எஸ்சி அருந்ததியராவோ இல்லை எஸ்டிஆவோ இல்லை பிசி, பிசிஎம் இந்த மாதிரியான ஜென்ரலை தவிர நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் உங்களுக்கு மினிமம் ஏஜ் மட்டும்தான் இருக்குது. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன் ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நீங்கள் வந்து முப்பத்தொம்போது வயசில், நாற்பது வயசில், நாற்பத்தஞ்சு வயசில், எத்தனை வயசில் வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். பட் மினிமம் உங்களுக்கு என்ன இருக்கணும், மினிமம் இருபத்தி ஓரு வயசாக இருக்கணும். இதுக்கான கட் ஆஃப் டேட் அப்போ ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறதான் இதுக்கான கட் ஆஃப் டேட்டு. ஓகேவா? அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ், இப்போ அந்த நோட்டிஃபிகேஷன் விடும்போது உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, first must possess B L degree of any university or institution recognised by U G C. நம்ம மத்திய அரசாங்கத்துடைய யூஜிசி இருக்கு இல்லையா, இந்த யூஜிசினால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் நீங்கள் பிஎல் முடிச்சிருக்கணும். So bachelor of law, B L அப்படிங்கிறதுனா பேச்சுலர் ஆஃப் லா டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறமா member of bar bar association இருக்கு இல்லையா, பார் கவுன்சில் இருக்கு இல்லையா, ஸோ பார் கவுன்சிலில் நீங்கள் கண்டிப்பாக மெம்பர் ஆக இருந்திருக்கணும். And must have active practice in criminal court for a period of not less than five year. So அப்போது நீங்கள் ஃபஸ்ட் என்ன பண்ணிக்கணும், கண்டிப்பாக பிஎல் டிகிரி வந்து படிச்சிருக்கணும், பிஎல் டிகிரி வந்து படிச்சிருக்கணும். இது மத்திய அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பிஎல் டிகிரி படிச்சிருக்கணும். இரண்டாவது குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா கிரிமினல் கோர்ட். ஸோ கிரிமினல் கோர்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த கிரிமினல் கோர்ட்டில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒர்க் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி பார் கவுன்சில், ஸோ பார் கவுன்சிலில் இது பண்ணி மினிமம் அஞ்சு வருஷத்துக்காச்சும் மினிமம் அஞ்சு வருஷத்துக்காச்சும் நீங்கள் வந்து என்னென்னா கிரிமினல் கோர்ட்டில் இது பண்ணியிருக்கணும். அதே மாதிரி expression the the expression active practice in criminal court shall include the period of service rendered by a person as a temporary assistant of public prosecutor, அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூட் ஆகும். அதே மாதிரி must possess Tamil language. First வந்து என்ன பிஏ பிஎல் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி கிரிமினல் கோர்ட்டில் அஞ்சு வருஷம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ அடுத்து நீங்கள் மினிமம் தமிழ் வந்து முடிச்சிருக்கணும். So for this purpose a person will be Deemed to possess an adequate knowledge of Tamil if he has passes S S L C public examination or equivalent examination. நீங்கள் எஸ்எஸ்எல்சியோ இல்லை டுவெல்த் எக்ஸாமோ இல்லை வேறு எக்ஸாமோ பாஸ் பண்ணிருக்கும் போது அதில் தமிழை கண்டிப்பாக ஒரு பாடமாக நீங்கள் வச்சு இது பண்ணிக்கணும். Examination Tamil medium or pass the secondary language test in Tamil conducted by Tamil Nadu Public Service Commission. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து இதில் டோட்டல் வேகன்சிஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. மொத்தம் எத்தனை வேகன்சி? மொத்தம் அறுபத்தி ஒரு vacancy. Total number of vacancy எவ்வளோ? சிக்ஸ்டி ஒன் வேகன்சி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இதில் எக்ஸாமை பொறுத்தவரை, இதில் எக்ஸாம் ஃபீஸை பொறுத்தவரை ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் நூறுரூபா பே பண்ணணும். ப்ரிலிம்ஸ்க்கு எவ்வளோ? நூறுரூபா நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு பே பண்ணணும். மெயின்ஸ்க்கு இரநூறுபா. ஸோ ப்ரிலிம்ஸ்க்கு நீங்கள் நூறுரூபாயும் மெயின்ஸ்க்கு இரநூறுபாயும் கண்டிப்பாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து எக்ஸாமோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு ரவுண்டு நீங்கள் ப்ரிலிம்ஸ் எழுதுவீங்க. ப்ரிலிம்ஸ் வந்து ஓஎம்ஆரில் அப்ஜெக்டிவ் மாதிரி இருக்கும். ப்ரிலிம்ஸ் வந்து ஃபஸ்ட் எழுதுவீங்க. அடுத்து ரெண்டாவதாக mains examination, first examination prelims, ரெண்டாவதாக மெயின்ஸு, அடுத்து மூன்றாவதாக இன்டர்வியூ. ஸோ ப்ரிலிம்ஸ் அப்படிங்கிறது அப்ஜெக்டிவ்ல இருக்கும், ஓஎம்ஆர் பேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து மெயின்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் டிஸ்கிரிப்டிவாக பேப்பர் எழுதணும், லா பேப்பர் நீங்கள் நிறைய எழுதுகிற மாதிரி இருக்கும். அடுத்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. நீங்கள் இன்டர்வியூலையும் மெயின்ஸ்லையும் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ இந்த டோட்டலை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ரேங்க் போடுவாங்க. ஓகேவா? ஸோ ப்ரிலிம்ஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து ஒரு ஃபில்டருக்காக தான். ஃபைனலில் உங்களுக்கு ப்ரிலிம்ஸில் நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது உங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாமை பொறுத்தவரை இதுக்கான பேட்டர்ன் என்ன, ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது வந்து சிங்கிள் பேப்பர் தான். ப்ரிலிமினரியை பொறுத்தவரை உங்களுக்கு சிங்கிள் பேப்பர் தான், ரெண்டு மூணு பேப்பர்லாம் இருக்காது, ஒரே பேப்பர் தான் நீங்கள் எழுதுவீங்க. இதில் மொத்தம் மூணு மணி நேரத்துக்கு எக்ஸாம் எழுதணும். எத்தனை மணி நேரம்? மொத்தம் மூணு மணி நேரத்துக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்க. எத்தனை மார்க்குக்கு அப்படின்னா முந்நூறு மதிப்பெண்களுக்கு. முந்நூறு மதிப்பெண்களுக்கு மூணு மணி நேரம் எக்ஸாம் எழுதணும். எத்தனை கொஷின்ஸ் கேட்பாங்க? இரநூறு கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ இரநூறு கொஷினை நீங்கள் மூணு மணி நேரத்தில் எழுதுவீங்க. எவ்வளோ மார்க்கு உங்களுக்கு? ஒரு கேள்விக்கு ஒன்றரை மார்க். ஸோ அப்போது முந்நூறு மார்க் வந்து நீங்கள் எழுதணும். இதில் உங்களுக்கு என்னென்ன டாபிக்ஸ்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ். ஜென்ரல் ஸ்டடீஸில் history, geography, polity, economy, current affairs இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த டிகிரியில் வரும். ஸோ இதுக்கு வந்து எழுபத்தஞ்சு மார்க். ஓகேங்களா? ஸோ டிகிரி ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் இருக்குது. எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் கேட்பாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் ஆப்டிடியூட், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் ஆப்டிடியூட் இருக்கும். இந்த ஆப்டிடியூடுக்கான மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கொஷின்ஸ், இருபத்தஞ்சு கொஷின் வந்து ஆப்டிடியூடுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்கள் மெயினான paper law paper, law paper degree standard ஒன்று இருக்கும். இதில் நூறு கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அப்போது உங்களுக்கு மொத்தம் இரநூறு கேள்விகள், அதில் ஜென்ரல் ஸ்டடீஸும் ஆப்டிடியூடும் சேர்ந்து நூறு கொஷினுக்கு வந்துடுது. அதே மாதிரி லா பேப்பர் ஒரு நூறு கொஷினுக்கு வந்துடுது. ஸோ மொத்தம் இரநூறு கொஷின். இதில் ஒவ்வொரு கேள்விக்கும் நூ one point five marks. So எவ்வளோ மார்க்? மொத்தம் முந்நூறு மார்க்கு நீங்கள் வந்து டெஸ்ட் எழுத போகிறீங்க. எவ்வளோ மணி நேரம்? மூணு மணி நேரம் டெஸ்ட் எழுத போகிறீங்க. ஓகேவா? எக்ஸாமினேஷன் டைப்பை பொறுத்தவரை இது உங்களுக்கு அப்ஜெக்டிவ்ல தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஓஎம்ஆர் தான் எழுத போகிறீங்க. கொஷின் வந்து பைலிங்குலாக இருக்கும். நம்ம நார்மலாக டிஎன்பிஎஸ்சி கொஷின்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஒரு சைடு இங்கிலீஷில் இருக்கும், இன்னொரு சைடு தமிழில் இருக்கும் இல்லையா, பைலிங்குலாக. அதே மாதிரி தான் இந்த கொஷினும் வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் பைலிங்குலாக இருக்கும். அதனால நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. ஓகேங்களா? So candidate who secure the Less than minimum marks for a passage prescribed by the paper in the preliminary examination shall not be eligible. இதில் மினிமம் மார்க் அப்படிங்கிற மாதிரி மார்க் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நீங்கள் இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா மினிமம் மார்க் வந்து நைன்ட்டி, மித்த கேட்டகரிக்கு ஒன் டுவெண்ட்டி வாங்கணும். பட் இது வந்து மினிமம் மார்க் தான். ஓகேங்களா? இது இல்லாமல் கட் ஆஃப்னு ஒன்று இருக்கும். அந்த கட் ஆஃப் நீங்கள் கிளியர் பண்ணீங்க, கட் ஆஃப் வந்து கிராஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து மெயின்ஸ்க்கு வந்து போவீங்க. ஓகேவா? ஸோ அடுத்து மெயின்ஸ் பேப்பரை பொறுத்தவரை இது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஸ்கிரிப்டிவ். ஸோ மெயின்ஸை பொறுத்தவரை நீங்கள் டிஸ்கிரிப்டிவ், டிஸ்கிரிப்டிவ் என்ன நம்ம ஸ்கூலில் எழுதிருப்போம் இல்லையா, அது மாதிரி எஸ்ஏ மாதிரி நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு ஒரு பேப்பர் வந்து Tamil eligibility, so Tamil eligibility அப்படிங்கிற இந்த பேப்பர் ஒன்று இருக்கும். இது ஜஸ்ட் வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு மட்டும்தான். மூணு மணி நேரம் உங்களுக்கு எக்ஸாம் வந்து மூணு மணி நேரம் நடக்கும். மொத்தம் எத்தனை மதிப்பெண்களுக்கு அப்படின்னா நூறு மதிப்பெண்களுக்கு. இதில் அந்த நூற்றுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஃபார்ட்டி மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற ஜஸ்ட் குவாலிஃபை, தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது ஜஸ்ட் குவாலிஃபை பேப்பர் மட்டும்தான். இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை ஃபைனல் லிஸ்ட்டில் கனெக்ட் கால்குலேட் வந்து பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஸோ பேப்பர் ஒன்று அப்படிங்கிறது ஜஸ்ட் உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு எலிஜிபிலிட்டி பேப்பர். ஒரு எலிஜிபிலிட்டி பேப்பர் தான் என்ன அப்படின்னா நம்மளுடைய பேப்பர் ஒன்று தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது. ஸோ இதில் நீங்கள் நூறு கொஷின் நூறு மார்க் எவ்வளோ மார்க் எழுதுனா போதும், நூறு மார்க்கில் வெறும் நாற்பது மார்க் வாங்கினா மட்டும் நீங்கள் வந்து பாஸ் ஆகிடலாம். ஸோ அடுத்து இருக்கக்கூடிய paper two, paper three, paper four, paper five, இதுதான் அந்த நாலு பேப்பர் தான் முக்கியமான பேப்பர். இந்த நாலு பேப்பரில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதுதான் நீங்கள் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண போகிறீங்களா இல்லை இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ண போகுது. ஸோ இதில் இந்த paper two, paper three, paper four, paper five இருக்கு இல்லையா? ஸோ இதில் என்ன இருக்கும் அப்படின்னா பேப்பர் டூ அப்படிங்கிறது லா பேப்பர் ஒன்று, அடுத்து paper three law paper two, அடுத்து paper four law paper three, paper five law paper four. ஓகேங்களா? இதுதான் வந்து லா பேப்பர். இதுதான் வந்து முக்கியமான லா பேப்பர். ஸோ லா பேப்பரை பொறுத்தவரை உங்களுக்கு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒவ்வொரு பேப்பர்லேயும் உங்களுக்கு நூறு நூறு மார்க்குக்கு இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு பேப்பர்லேயுமே வந்து மேக்ஸிமம் மார்க் வந்து நூறு மார்க்கு. ஸோ டோட்டலாக இந்த நாலு பேப்பர்லேயும் சேர்த்து உங்களுக்கு நாற்ப நானூறு மார்க் இருக்கும். ஒவ்வொரு பேப்பர்லேயும் நூறு மார்க் அப்படிங்கிறனால நானூறு பேப்பர் நானூறு நானூறு மார்க். ஸோ இந்த நானூறு மார்க் நீங்கள் எல்லாம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி அடுத்து இன்டர்வியூக்கு போவீங்க. இன்டர்வியூவில் உங்களுக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னா அறுபது மதிப்பெண்கள். ஓகேங்களா? இன்டர்வியூவில் உங்களுக்கு அறுபது மதிப்பெண்கள். ஸோ இந்த நானூறு ப்ளஸ் அறுபது நானூற்றி அறுபது மார்க்குக்கு நீங்கள் அவுட் ஆஃப் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அந்த அறுபத்தோரு பேருக்கு அதில் டாப் அறுபத்தோரு நபர்களுக்கு ரேங்க் வந்து போட்டு இது வந்து கொடுப்பாங்க. இதில் இந்த மெயின்ஸ் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்கிரிப்ட் தான். நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். எழுதுறது நீங்கள் ஒன்று தமிழ்லேயே எழுதலாம், இல்லை இங்கிலீஷில் எழுதலாம். உங்களுடைய லாங்குவேஜ் தான், உங்களுடைய விருப்பம் தான். கொஷின் வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வந்து கரெக்டாக இருக்கோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்று இங்கிலீஷில் எழுதுனா எழுதலாம், இல்லை தமிழில் நீங்கள் எழுதுறீங்கனாலும் எழுதலாம். இங்கிலீஷோ தமிழ் உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயுமே எழுதிக்கலாம். அதே மாதிரி இந்த பேப்பர் ஒன்று இருக்கு இல்லையா, paper one eligibility, Tamil eligibility, இது வந்து கொஷின் தமிழில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் எழுதுறதும் தமிழில் தான் எழுதும். இது கொஷினும் தமிழில் தான் இருக்கும், எழுதுறதும் நீங்கள் தமிழில் தான் எழுத முடியும். ஓகேவா? ஸோ அடுத்து இதில் ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான சென்டர் வந்து எல்லா இடத்துலையுமே கிடையாது. ஏன்னா இதுக்கு வந்து போஸ்டிங் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான சென்டர் வந்து எல்லா இடத்துலையுமே அவங்க கொடுக்கல. தமிழ்நாட்டிலே மொத்தம் மூணே மூணு சென்டர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சென்னையில், ஸோ நார்த் ஜோனுக்கு சென்னையில், அடுத்து இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட்டுக்கு வந்து கோயம்புத்தூரில் கொடுத்துருக்காங்க. தென் சவுத்துக்கு மதுரை, சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், மூணே மூணு சென்டர் மட்டும்தான். ஸோ மித்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், யூபிஎஸ்சி கூட நிறையா சென்டர் வைக்கிறாங்க. பட் இதில் வெறும் மூணே மூணு சென்டர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னா சென்னை கொடுத்துருக்காங்க, கோயம்புத்தூர் கொடுத்துருக்காங்க, மதுரை. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை அப்படிங்கிற அந்த மூணே மூணு சென்டர் மட்டும்தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெயின் எக்ஸாம் அப்படிங்கிறது ஒரே ஒரு சென்டரில் மட்டும்தான் நடக்கும். மெயின் எக்ஸாம் எங்கே? சென்னையில் மட்டும்தான் மெயின் எக்ஸாம் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போவே ப்ரிலிம்ஸ்க்கு எப்படியும் கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணி தான் ஆகணும். ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நீங்கள் சென்டர் சூஸ் பண்ணி தான் ஆகணும். மெயின்ஸ் வந்து ஒரே ஒரு சென்டர் மட்டும் தான். மெயின்ஸ் வந்து எங்கே மட்டும் தான்? சென்னையில் மட்டும்தான் நமக்கு மெயின்ஸ் எக்ஸாம் நடக்க போகுது. ஓகேவா? அடுத்து நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா candidate should upload a practice certificate at the time of submission of online application. Online application பண்ணும்போது ப்ராக்டிஸ் சர்டிஃபிகேட் வந்து இது பண்ணும். தட் அந்த சர்டிஃபிகேட்னா ஃபார்மேட்டு, யார்கிட்ட கையெழுத்து வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், கிரிமினல் கோர்ட்டில் நான் அஞ்சு வருஷத்துக்கு அதிகமாக வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கணும். அதே மாதிரி கிரிமினல் கோர்ட் அப்படிங்கிறது என்னென்னா high court, court constitute under any law, court of session, judicial, இந்த மாதிரி எல்லா கோர்ட்டுமே இதாகும். அடுத்து comp competent authority issue the practice certificate is public prosecutor, high court of Madras, additional public prosecutor, high court of Madras, district public prosecutor, additional public prosecutor, இந்த மாதிரி பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் யாரும் என்ன பண்ணலாம், உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து இது பண்ணலாம். அதே மாதிரி சீனியர் அட்வொகேட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. The period of study of M L degree will not be excluded from the period of practice. ஓகேவா? ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போதே ப்ராப்பரான டாக்குமெண்ட் அப்ளை பண்ணணும். டாக்குமெண்ட் அப்ளை பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய அப்ளிகேஷன் அக்செப்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த ப்ராக்டிஸ்க்கான சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணலை அப்படின்னா உங்களுடைய டாக்குமெண்ட்டை ரிஜெக்ட் வந்து பண்ணிடுவாங்க. அதனால் தயவு செஞ்சு எல்லாருமே வந்து டாக்குமெண்ட் அப்லோட் வந்து பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ இதில் மெயின்ஸ்க்கான பேப்பரில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு லா பேப்பர் ஒன்று இருக்கு இல்லையா, இந்த லா பேப்பர் ஒன்றில் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னா first Indian Penal Code one eighty six thousand ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது, அதுக்கடுத்து பாரதிய நியாய சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது வந்து இருக்கும். ஸோ இதில் டோட்டலாக மூணு கொஷின்ஸ் இருக்கும் இதில். ஓகேங்களா? இது வந்து மூணு கொஷின் இருக்கும். நீங்கள் ரெண்டு கொஷின் ஆன்சர் பண்ணணும். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருபது மார்க்கு. அடுத்து பியில் வந்து டிரான்ஸ்லேஷன். ஸோ டிரான்ஸ்லேஷன் வந்து English to Tamil, Tamil to இங்கிலீஷ்க்கான translation, judgement இது எல்லாத்தையுமே ஃபைனல் ரிப்போர்ட் எல்லாமே ஒன்று இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு, இன்னொன்று தமிழ்லேருந்து இங்கிலீஷ். மொத்தம் பத்து பத்து இருபது மார்க்கு. அடுத்து Indian Penal Code eighteen sixty, அடுத்து பாரதிய நியாய சன்ஹிதா, இது வந்து முப்பது மார்க் கொஷின் வந்து கேட்பாங்க. ஸோ மொத்தம் ரெண்டு மொத்தம் வந்து ரெண்டு பதினஞ்சு மார்க் முப்பது மார்க் கேட்பாங்க. அடுத்து என்ன அப்படின்னா செக்ஷன் டி அப்படிங்கிறது final report under C R C P or framing of charges under C R C P அப்படிங்கிற இது. அடுத்து final report under B N S S or framing of charges under B N S S அப்படிங்கிற இது வந்து பதினஞ்சு பத்து மார்க்கு. ஆன்சர் not exceeding நாற்பது நானூறு what words கீழே நீங்கள் எழுதணும். இது வந்து பேப்பர் ஒன்று. அடுத்து பேப்பர் டூவில் என்ன இருக்கும் அப்படின்னா code of criminal procedure C R P C nineteen seventy three இல்லைனா பாரதிய நியாய சுரக்ஷ சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற இதுலேருந்து உங்களுக்கு முப்பது மார்க் கே கொஷின்ஸ் கேட்பாங்க. அடுத்து Indian Evidence Act nineteen eighteen seventy two, அடுத்து பாரதிய சாக்ஷிய அத்தியாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற இந்த டாபிக் இருக்குது. இது எல்லாமே புது பழைய பீனல் கோடு புதுசு ரெண்டுமே கிளப் பண்ணி தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து code of criminal procedure nineteen seventy three, Bharatiya Nagarik Suraksha Sanhita அப்படிங்கிற இதுலேருந்து உங்களுக்கு பேப்பர் டூ இருக்கும். அடுத்து லா பேப்பர் த்ரீயை பொறுத்தவரை இதுதான் வந்து கான்ஸ்டிடியூஷன் லா. இது வந்து இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன் லா பற்றி ஃபஸ்ட் சாப்டர். அடுத்து Protection of Human Rights Act nineteen ninety three இதுலேருந்து உங்களுக்கு ரெண்டு கொஷின்ஸ் கேட்பாங்க, பத்து பத்து மார்க்கு. அடுத்து Legal Aid and Legal Service Authority of India nineteen eighty செவன்லேருந்து இருபது மார்க்கு. அடுத்து Code of Civil Procedure nineteen nought eight, அடுத்து கான்ஸ்டிடியூஷன் வந்து முப்பது மார்க்ஸ். இது வந்து கான்ஸ்டிடியூஷன் மித்த ஹியூமன் ரைட்ஸ் ஆக்ட்லேருந்து கொஷின் கேட்குறேன். அடுத்து பேப்பர் ஃபோரை பொறுத்தவரை இதில் சென்ட்ரல் கவர்மெண்டோடைய முக்கியமான ஆக்ட்ஸ். ஸோ என்னது சென்ட்ரல் கவர்மெண்டோட முக்கியமான ஆக்ட்ஸ் ஒரு ஏழு கொஷின்ஸ் வந்து இதிலிருந்து கேட்பாங்க கொடுப்பாங்க, மொத்தம் ஐம்பது மார்க்கு. அடுத்து செக்ஷன் பியில் வந்து தமிழ்நாடு ஸ்டேட்டோட முக்கியமான ஆக்ட். ஸோ இந்த எல்லாமே பேப்பர் ஃபோரில் உள்ளது. ஸோ இந்த பேப்பர் டூ இப்போ லா பேப்பரில் ஒன்று டூ த்ரீ ஃபோர் இதில் எல்லாமே வந்து நம்மளுடைய லா சம்மந்தமாக தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். அதே மாதிரி ஒரு இதில் நம்ம கான்ஸ்டிடியூஷன் சம்மந்தமாக இருக்கும். ஸோ இந்த பேப்பரை நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும்தான், இதில் இந்த நானூறு மார்க் இருக்கு இல்லையா, இந்த நானூறு மார்க்கில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு மெயின்ஸ்க்கு மெயின்ஸ்க்கு எப்படி இன்டர்வியூக்கு போவீங்க. அடுத்து மெயின்ஸ் இன்டர்வியூ சேர்த்து மார்க் தான் உங்களுக்கு ஃபைனல் இது. ஓகேவா? ஸோ இதான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் யாரெல்லாம் அப்ளை பண்ணணுமோ அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. இதுக்கான டேட் வந்து முப்பத்தி ஒன்று வரை டிசம்பர் வரை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். ஸோ இதோட செஷன் முடிச்சுக்கலாம். Thank you.